இன்னல் பாத்தில கான சவுகா. சத்தியம் வந்து விட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. அசத்தியம் அழிந்தே தீரும். ஏழாவது யுரீதூன யுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய ஜோதியை தங்களுடைய வாயினால் ஊதி அணைக்க பார்க்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி. அல்லாஹ் தன்னுடைய ஜோதியை பூர்த்தியாக்கியே தீர்வான். என்னத்தை செய்தாலும் இந்த ஜோதி பறக்கும். இன்றைக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி மடவலையில் எத்தனை பேரை கேட்டிருப்பீங்க தௌஹீத்வாதி? ஏ உத்தரா, 2 பேரா, 4 பேரா, ஊர் கட்டுப்பாடா? இப்ப என்னாச்சு? இப்ப என்னாச்சு? தடுத்து தடுத்து வந்த கூட்டத்து தடுத்து வந்த கூட்டம் இது, தடை போட்டு வந்த கூட்டம் இது. இதான் இதுக்கு மேல தடை போட்டாலும் அல்லாஹ் வளர்த்துருவான். அல்லாஹ் அல்லாஹ் வேலை, எங்க வேலை இல்ல. மக்கள் வருவாங்களா வரமாட்டாங்கன்னு பேசினா நாங்களும் சரிதான், அதுவும் சரிதான் இதுவும் சரிதான். கூலாவும் இருக்கு சூடாவும் இருக்கு. தண்ணி சூடா இருக்குது, இது சூடுன்னு தான் கூலுன்னா இவன் கூலன்றான் அவன் சூடுன்றான். அப்படி சொல்ல மாட்டேன். சூடுண்டா சூடனும், கூலுண்டா கூலணும், ஒன்றுமே இல்லைன்னா ஒண்ணு இல்லைன்னு. நீங்க கூலுன்னா சூடுன்னா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு. ஏன்னா அவனை பார்த்து அப்படின்றீங்க, இவரை பார்த்து இப்படின்னு. ஏன் நம்பல? ஒழுங்கா நம்பி பாருங்க, இந்த மார்க்கத்தை நம்பி பாருங்க. மிம்பருக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. அப்ப சின்னவர் ஹசன் ரலியல்லாஹு வாராங்க.